Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏர்டை. இந்த ஏர்டையை போடுறனால 80 வயது ஆனாலும் உங்களுக்கு நரைமுடியே வராது. வந்த நரைமுடிகளை இது சரி செய்யும். திருப்பி உங்களுக்கு நரைமுடி வராமலும் தடுக்கும். இளநரை முதுநரை ரெண்டையுமே போக்கக்கூடியது. முடி உதிர்வு பிரச்சனையும் தீரும். வழுக்கையான இடத்துல கூட உங்களுக்கு முடி வளரக்கூடும். இதை போடுறனால சளி தொந்தரவு, தலைபாரம் எல்லாம் இருக்காது. நம்ம கெமிக்கல் ஏர்டை போடுறனால நிறைய பிரச்சனை வருது. அதனால நம்ம இது மாதிரி இயற்கை ஏர்டையை பயன்படுத்தலாம். இந்த இயற்கை ஏர்டை வந்து வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணலாம். எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான். நம்மளுக்கு இது சைடு எஃபெக்டாக 100% வரதில்லை. இது நம்ம தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுட்டு கூட அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இது சீயக்காய் ஷாம்பு எதுவுமே போட வேண்டாம். இந்த ஹேர் டையை எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தெரியணும்னா நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீடியோ லிங்க் கொடுத்துருக்கோம். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you.